அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நமக்கு ரெண்டு வழிகள்ல நமக்கு வரைமுறைப்படுத்தி இருக்கிறான். ஒன்று என்ன? துவாவும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், ஹலாலான முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். துவாவும் நாம் கேட்க வேண்டும், ஹலாலான முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் துவாவை கேட்டுட்டு நீ சன்னியாசியா முயற்சி இல்லாம சோம்பேறியா உட்கார்ந்து விடு என்று சொல்லக்கூடிய அந்த வரட்டு வாதம் பேசக்கூடிய, நடைமுறைக்கு ஒத்து வராத சாத்தியமில்லாத தத்துவம் பேசக்கூடிய, ஆன்மீகம் பேசக்கூடிய மார்க்கம் அல்ல இஸ்லாம் என்பது. இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆன்மீகம் என்பது, இஸ்லாம் சொல்லக்கூடிய தத்துவம் என்பது அது உண்மையானது, யதார்த்தத்துக்கு ஒத்து போகக்கூடியது, உலக வாழ்க்கையினுடைய நியதிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்தது அது. அப்ப துஆவும் நாம் கேட்க வேண்டும், அதே நேரத்தில் நம்மால் முடிந்த சரியான முயற்சிகளையும் நம்மிடத்துல குறைவு இல்லாம செய்தாக வேண்டும். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் கிடைக்கும் போது அல்லாஹ் புகழ்றோம், யா அல்லாஹ் உன்னுடைய அருளால் கிடைத்தது. அப்ப முயற்சி செய்தோம், கிடைக்கல, சரி அல்லாஹ்வுடைய நாட்டத்துல இல்ல, மேலும் முயற்சி செய்வோம், நம்பிக்கையை நம்ம இழக்க வேணாம், தொடர்ந்து முயற்சி செய்வோம் என்று நிராசை அடையாத ஒரு நன்மையை நமக்கு இது கொடுக்கிறது. இங்கேதான் ஒரு முஃமினும் ஒரு காஃபிரும் பிரிகிறாங்க. எப்படி? ஒரு காஃபிரும் துவா கேட்கிறான், கடவுளே கொடு, ஆண்டவனே கொடு, அல்லது எங்கேயாவது கேட்கிறான் ஏதோ, அப்புறம் முயற்சி செய்யறான். ஒரு மூமினும் முயற்சி செய்யறான், கேட்கிறான், துவாவும் கேட்கிறான். இப்ப என்ன ஆகுது? கிடைக்கல. ஒரு காஃபிர் என்ன சொல்லுவான்? ஏண்டா கடவுளே ஆண்டவனே கண்ணா இருக்கு உனக்கு, கை விட்டுட்டியே நீ, உனக்கு என்ன நான் இவ்வளவு பண்ணி அலைஞ்சு என்ன புண்ணியம் அப்படின்னு அல்லாஹ்வை இறைவனை ஏச ஆரம்பிச்சிருவான். அடுத்தது என்ன செய்வான்? இனி வாழ்க்கையில் எனக்கு வெற்றிக்கே வழி இல்லைன்னு சொல்லி தன்னைத்தானேயே அவன் தற்கொலை செய்து கொள்வான், மாய்த்துக் கொள்வான். நான் தோத்து போயிட்டேன், என் முயற்சியெல்லாம் அந்த கடை வச்ச நஷ்டமாயிருச்சு, இந்த கடை வச்ச நஷ்டமாயிருச்சு, வாழ்க்கையில எனக்கு எல்லாமே தோல்வி, நான் இனிமே வாழ்ந்து என்ன செய்யறது, கடனாகி போச்சு, அதாகி போயிருச்சு, அவ்வளவுதான், எனக்கு வேற வழி இல்லை, சாவு. சைத்தானிய வணக்கம், சைத்தானிய வழிபாடு, சைத்தானிய நம்பிக்கை அவனுக்கு அதைத்தான் சொல்லிக் கொடுக்கும். ஒரு மூமின் எவ்வளவுதான் வாழ்க்கையில விழுந்தாலும், எத்தனை தடவை விழுந்தாலும், சுப்ஹானல்லாஹ், திரும்ப திரும்ப எந்திரிச்சு நிப்பார். என்ற காய தொழுதுட்டு அல்லாஹ் எனக்கு இருக்கான், அல்லாஹ் எனக்கு இருக்கான், அல்லாஹ் எனக்கு உதவுவான், அல்லாஹ் எனக்கு உதவுவான். ஒரு சாதாரண சின்ன எறும்புக்குள்ள நம்பிக்கை கூட அல்லாஹுவை நம்பாத முஷ்ரிக்குகளுக்கு இருக்காது.
ஒரு எறும்பு என்ன செய்யுது? ஒரு உணவை கொண்டு வர்றதுக்கு, ஒரு பருக்கையை கொண்டு வர்றதுக்கு என்ன கஷ்டப்படுது, எத்தனை தடைகளை தாண்டுது, எங்கேயாவது நிக்குதா அது? திரும்ப திரும்ப மல்லு கட்டும், திரும்ப திரும்ப மல்லு கட்டும், திரும்ப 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 மல்லு கட்டுமே தவிர என்னடா இது, இது நமக்கு வந்து கிடைக்காது போல இருக்கு அப்படின்னு சொல்லி அது எங்கேயாவது வந்து தண்ணிக்குள்ளார விழுந்து செத்து போயிடுதா சொல்லுங்க? அது கடைசி போய்கிட்டே இருக்கும். நீங்க இங்க தடுத்தீங்கன்னா அங்க ஓடும், அங்க தடுத்தா இங்க ஓடும், இங்க தடுத்தா இங்க ஓடும், இதை புடுங்கன்னா அங்க போகும், போய் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது அல்லாஹ்வை நம்புது. அல்லாஹ் என்ன சொல்லிட்டா, முயற்சி பண்ணு கொடுக்குறேன்ட்டான் இல்லையா? எறும்பு அல்லாஹ் குர்ஆன்ல உதாரணம் சொல்றானே, எவ்வளவு படிப்பினைகள் அதுல இருக்கு. ஒரு மூமின் அல்லாஹ் அக்பர், அவன் நம்பிக்கை மலை மாதிரி, எத்தனை லட்சம் வியாபாரம் செஞ்சு தோத்து போயிட்டாலும் கூட அல்லாஹ் எனக்கு எதை நாடுறான்னு அது கிடைக்கும். ஆனா அவன் ஹலாலா இருப்பான், உண்மை பேசுவான், ஏமாத்த மாட்டான், நீதமா இருப்பான், நேர்மையா இருப்பான். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை அவன் பார்ப்பானே தவிர அல்லாஹ் ஏன் எனக்கு கொடுக்கலன்னு அல்லாஹ்வை கோபிச்சுக்க மாட்டான். இதுதான் வித்தியாசம். காஃபிர் எப்படி தன்னிடத்துல உள்ள குறைய பார்க்க மாட்டான், தான் செஞ்ச தப்ப பார்க்க மாட்டான். ஏன்டா வட்டிக்கு வாங்கின, ஏன் வட்டிக்கு வாங்கின, ஏன் பொய் சொல்லி வியாபாரம் பார்த்த, ஏன் ஏமாத்தின மக்களை, ஏன் மக்கள்கிட்ட காசு வாங்கிட்டு நீ அந்த காசை வச்சு வீடு கட்ட, நீ சம்பாதிச்ச லாபத்துல வீடு கட்டணுமா? நீ சம்பாதிச்சது லாபத்துல வீடு கட்டு, லாபத்துல தோட்டம் வாங்கு, லாபத்துல கார் வாங்கு. உன்னை யாரு வட்டிக்கு வாங்கி வாங்க சொன்னா? உன்னை யாரு மக்கள்கிட்ட லாபத்தரேன்னு காசு வாங்கிக்கிட்டு அதுல உன்னை வீடு வாங்க சொன்னா, கார் வாங்க சொன்னா, பங்களா வாங்க சொன்னா, கடைசியில் என்ன ஆகும்? மக்களுக்கு கொடுக்க முடியாம நெருக்கடி வரும் பொழுது இன்னைக்கு ஒரு கோடியை வாங்கி ஒன்னை டெவலப் பண்ணிக்கிட்ட, அடுத்த ஒரு கோடியை வியாபாரம் பார்த்து முன்னாடி ஒரு கோடி கொடுத்தவனுக்கு இப்போ ஒரு கோடி கொடுத்தவனுக்கு நீ வந்து வியாபாரம் செஞ்சு லாபம் சம்பாரிச்சு கொடுக்கலாம்னு ஐடியா போடுறீல, அதுதான் உன்னை கொண்டு போய் எங்க விட்டுச்சு? தெருவில் விட்டுச்சு. இந்த மாதிரி செயலை ஒரு முஸ்லீம் செய்வானா? ஒரு மூமின் செய்வானா? அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவன் செய்வானா? அல்லாஹ்வை வணங்கக்கூடியவன் செய்வானா? அல்லாஹ்க்கு சுஜூது செய்யக்கூடியவன் செய்வானா? செய்ய மாட்டான். அவன் மக்கள்கிட்ட இருந்து எதை எந்த ஷரத்துல வாங்குறானோ அதை அவன் மீற மாட்டான். அப்ப என்ன வித்தியாசம் மூமினுக்கும் காஃபிருக்கும் இடையில? காஃபிர் தோற்றுவிட்டால் அல்லாஹுவை, இறைவனை, கடவுளை குறை சொல்வான், தன்னுடைய குறைகளை பார்க்க மாட்டான். ஒரு மூமின் தோற்றுவிட்டால், ஒரு மூமின் நஷ்டமடைந்து விட்டால் தன்னுடைய குறைகளை பார்ப்பான், தன்னுடைய தவறுகளை திருத்துவான், அல்லாஹுடைய விதியை கொண்டு திருப்தி அடைவான். அல்லாஹுடைய விதியை கொண்டு திருப்தி அடைவான்.